Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நான் இன்றைக்கி ஒரு எனர்ஜெட்டிக்கான ட்ரிங்க் ரெசிபி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கள் பாட்டியோடைய ரொம்ப ஓல்டு ட்ரெடிஷனான ஒரு ரெசிபி தான் இது. வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு, புதிய தாய்மார்களுக்கு, இப்போ தான் கல்யாணம் ஆகியிருக்கிற புதுமண தம்பதிகளுக்குன்னு எல்லாருக்குமே இது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. எலும்புகள் நல்லா வலுப்பெறும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா இருந்தால் பிஸ்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா முந்திரி பருப்பு. பாதாமும் முந்திரி பருப்பும் சுடு தண்ணியில் 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பாதாமில் இருக்கிற தோலை எல்லாத்தையும் எடுத்துருங்க. பாருங்கள், இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசி இல்லைன்னா நார்மல் சாப்பாட்டு அரிசி கூட யூஸ் பண்ணலாம். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நாம் இதை அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இதில் பாதாமு, பிஸ்தா, கசகசா இதெல்லாம் கூட சேர்த்து பண்ணலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணியை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த அளவுக்கு மைய அரைச்சி இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஒரு நல்ல அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை ஆன் பண்ணாதீங்க. நாம் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை முதல்ல இதில் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம், முந்திரி பருப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா இது திக்கு பேஸ்ட் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பக்கத்துலேயே நின்று கிண்டுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். எக்ஸாக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதில் சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தா போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு இதை கலந்து விட்டுருங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சர்க்கரை முழுசாக கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நாம் 1 லிட்டர் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. பாலை வந்து பச்சை பாலை சேர்க்காதீங்க. நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பால், பசும்பாலாக சேர்த்திங்கன்னா நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும்.
பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட்டிகள் மாதிரி தெரியும். நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கட்டிகள் எல்லாமே முழுசாக போயிடும். இந்த ட்ரிங்க்கு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. நமக்கு எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது எல்லாமே இந்த ட்ரிங்க்கில் இருக்குது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குங்க. 5 நிமிஷத்தில் அப்பப்போ நடுவில் கிண்டி விடுங்க, இல்லைனா கீழே போய் உட்காந்துரும். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை வந்து தாளிச்சிக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, நான் பட்டை ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 3 வந்து கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் நறுக்குன பாதாமாக இருக்கட்டும், முந்திரி பருப்பாக இருக்கட்டும், எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ட்ரிங்க்கில் இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Energy Drink நமக்கு ரெடி ஆயாச்சு. இது டெய்லி ஒரு கப்பு நீங்கள் குடிச்சிட்டே வாங்க, எலும்புகள் நல்லா வலுப்பெறும். பாதாம், பிஸ்தா, பூசணி விதை இதெல்லாமே சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.